கடந்த தேர்தலில் தமிழ்நாட்டின் முதன்மையான கட்சிகள் பெற்ற வாக்குகளை 2019ஆம் ஆண்டு அவை பெற்ற வாக்குகளுடன் ஒப்பிட்டு எந்தெந்த கட்சிகள் அதிக வாக்குகளை பெற்றுள்ளன, எவை எவை வாக்குகளை இழந்துள்ளன என்று பார்க்கையில், ttv dhinakaran அவர்கள் தலைமையிலான அமமுக கட்சியானது இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் 2 தொகுதிகளில் களம் கண்டது. இந்த 2 தொகுதிகளையும் சேர்த்து மொத்தமாக அமமுக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளானது 3,93,000 என்ற அளவில் உள்ளது. இது பதிவான மொத்த வாக்குகளில் ஒரு விழுக்காட்டுக்கும் குறைவாக கிட்டத்தட்ட 0.9 விழுக்காடு என்ற அளவில் உள்ளது. இதுவே கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அமமுகவானது தனித்து தன்னுடைய தலைமையிலான கூட்டணியில் களம் கண்ட நிலையில் கிட்டத்தட்ட 5.38 விழுக்காடு என்ற அளவுக்கு வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இந்த தேர்தலில் அமமுக கிட்டத்தட்ட 4.48 விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை இழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திமுக தலைமையிலான கூட்டணியில் களம் கண்டு 2 நாடாளுமன்ற தொகுதிகளை கைப்பற்றியிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது பதிவான மொத்த வாக்குகளில் கிட்டத்தட்ட 2.15 விழுக்காடு அளவு வாக்குகளை, அதாவது 9,32,000 வாக்குகளை பெற்றுள்ளது. இதே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது கடந்த தேர்தலில் 2.43 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது இந்த தேர்தலில் 0.28 விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை இழந்திருக்கிறது. அடுத்ததாக தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் என்னும் 2 நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மொத்தமாக 9,82,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது பதிவான மொத்த வாக்குகளில் 2.25 விழுக்காடு என்ற அளவில் உள்ளது. கடந்த தேர்தலில் வெறும் 1.16 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது இந்த தேர்தலில் 1.09 விழுக்காடு வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக திண்டுக்கல் மற்றும் மதுரை என்ற 2 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது கிட்டத்தட்ட 10,95,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. பதிவான வாக்குகளில் கிட்டத்தட்ட 2.5 விழுக்காடு அளவிற்கு வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது கடந்த தேர்தலில் 2.4 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இந்த முறை 0.12 விழுக்காடு அளவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்கு விழுக்காடு உயர்ந்துள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் களம் கண்ட சு. வெங்கடேசன் அவர்கள் இந்த முறை இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் களம் கண்ட தேமுதிகவானது பதிவான மொத்த வாக்குகளில் கிட்டத்தட்ட 2.59 விழுக்காடு வாக்குகள், அதாவது 11,23,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. கடந்த 2019 தேர்தலில் 2.19 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த தேமுதிகவானது இந்த தேர்தலில் 0.4 விழுக்காடு அளவுக்கு அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளது. மேலும் தேமுதிகவின் சார்பாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் களம் கண்ட விஜயகாந்தின் மகனான விஜய பிரபாகரன் அவர்கள் வெறும் 4000 என்ற மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியானது தேசிய ஜனநாயக கூட்டணியில் களம் கண்ட நிலையில் மொத்தமாக 18,79,000 வாக்குகளை பெற்றுள்ளது. இது மொத்த வாக்குகளில் 4.33 விழுக்காடு அளவுடையதாகும். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 5.42 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்த பாமகவின் வாக்கு விகிதமானது -1.09 விழுக்காடு அளவிற்கு குறைந்துள்ளது. மேலும் இந்த தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் களம் கண்ட திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் திமுக வேட்பாளருக்கு கடுமையான போட்டி கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. அடுத்ததாக 35,60,000 வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியானது மொத்தமாக 8.2 விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை அறுவடை செய்திருக்கிறது. 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தனித்து களம் கண்ட நாம் தமிழர் கட்சியானது கடந்த தேர்தலில் வெறும் 3.89 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த நிலையில் இந்த தேர்தலில் 8.2 விழுக்காடு அளவிற்கு வாக்குகளை அள்ளியிருக்கிறது. கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும்போது நாம் தமிழர் கட்சியின் வாக்கு விழுக்காடானது கிட்டத்தட்ட 4.32 விழுக்காடு அளவிற்கு, அதாவது இரு மடங்கு அளவிற்கு வாக்கு விழுக்காடு அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணியில் களம் கண்ட காங்கிரஸ் கட்சியானது மொத்தமாக 46,32,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது பதிவான மொத்த வாக்குகளில் 10.67% என்ற அளவில் உள்ளது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 12.76 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சியானது இந்த தேர்தலில் 2 விழுக்காடு அளவிற்கு வாக்குகளை இழந்திருக்கிறது. 11.24% வாக்குகளை, அதாவது 48,80,000 வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சியானது இந்த தேர்தலில் பெற்றிருக்கிறது. கடந்த 2019 தேர்தலில் வெறும் 3.66 விழுக்காடாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு விழுக்காடானது இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 7.58 விழுக்காடு அளவிற்கு உயர்ந்து மொத்தமாக 11.24 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த 11.24 விழுக்காடு வாக்குகளில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிட்ட புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam மற்றும் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவரான பாரிவேந்தர் மற்றும் இந்திய மக்கள் கல்விக் கழகத்தின் தலைவரான தேவநாதன் ஆகியோருடைய வாக்குகளும் உள்ளடங்கியுள்ளது என்பது கூடுதல் தகவல். 88,80,000 வாக்குகள், அதாவது மொத்தமாக பதிவான வாக்குகளில் 20.46 விழுக்காடு வாக்குகளை பெற்று தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியாக அதிமுக விளங்குகிறது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து களம் கண்ட அதிமுகவானது 18.48 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த நிலையில் இந்த தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை இழந்த நிலையிலும் அதிமுகவின் வாக்கு விழுக்காடானது 2% அளவிற்கு உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டின் தனிப்பெரும் கட்சியாக 26.93 விழுக்காடு வாக்குகளை பெற்று திமுகவானது முதல் இடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தமாக 1,16,89,000 வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய திமுகவானது கடந்த தேர்தலில் 32.76 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தது. போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தாலும் திமுகவானது 2019 நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடும்போது கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 5.83 விழுக்காடு அளவிற்கு வாக்குகளை இழந்திருக்கிறது. மேலும் இந்த 26.93 விழுக்காடு வாக்குகளில் திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளருடைய வாக்குகளும் அடங்கும் என்பது கூடுதல் தகவல். 2019 நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடும்போது கடந்த தேர்தலில் அதிகமான வாக்கு விழுக்காட்டை பெற்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி விளம்புகிறது. 7.58 விழுக்காடு வாக்குகளை அதிகமாக பெற்றிருப்பதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சியானது இந்த இடத்தில் உள்ளது. 5.83 விழுக்காடு வாக்குகளை 2019 நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடும்போது திமுக இழந்து அதிகமான வாக்கு விழுக்காடு குறைந்த கட்சியாக திமுக விளங்குகிறது. திமுகவின் வாக்கு விழுக்காடு குறைந்திருந்தாலும் திமுகவானது தான் போட்டியிட்ட மொத்த தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருப்பது கூடுதல் தகவல். வாக்கு விழுக்காடு குறைந்திருந்தாலும் எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் என்று பார்க்கும் பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வாக்கு விழுக்காடானது 0.12 விழுக்காடு அளவிற்கு குறைந்திருந்தாலும் தான் போட்டியிட்ட 2 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடியிருக்கிறது. அதேபோல் காங்கிரஸ் கட்சியானது கிட்டத்தட்ட 2 விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை இழந்திருந்தாலும் தான் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்ததாக திமுகவை பொறுத்தவரையிலும் அதனுடைய வாக்கு விழுக்காடு குறைந்திருந்தாலும் அது தான் போட்டியிட்ட 22 தொகுதிகளிலும் வெற்றியை சூடியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வாக்கு விழுக்காடு உயர்ந்திருந்தாலும் வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட கட்சிகள் என்று பார்க்கும் பொழுது இந்த பட்டியலில் அதிமுக, பாஜக, தேமுதிக மற்றும் நாம் தமிழர் கட்சி ஆகியவை இடம்பெற்றிருக்கின்றன. நன்றி.